ना मिस्ट मिस्ट ओनली देश के प्रधानमंत्री नरेंद्र मोदी जी और पार्टी अध्यक्ष श्रीमान नड्डा जी को धन्यवाद करना चाहता हूँ कि हमारे तमिलनाडु के ही नेता सी पी कृष्णन जी को उपराष्ट्रपति पद का प्रत्याशी बनाया है नारत प्रधम प्रधानमंत्री नरेंद्र मोदी अवरको தேசிய தலைவர் திரு நட்டா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஏனென்றால் இந்த மண்ணை சேர்ந்த தமிழரான சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை நாட்டின் மிக உயரிய பொறுப்பான துணை ஜனாதிபதி ஆக முன்னிறுத்தி இருக்கிறார் மே தமிழ்நாடு ஜனதா கோபி பத்தானே ஆயும் ராஜ்யசபா உபராஷ்டிரபதி பத் பசீன் சபாபதி ரூப்மே தமிழ்நாடு காட்டா ஸ்ரீ சிபி ராதாகிருஷ்ணன் ராஜ்யசபை தொடங்கும் போது குடியரசு தலைவர் தான் அந்த சபாநாயகராக ராஜ்யசபையிலே இந்த தமிழ் மண்ணைச் சேர்ந்த திருமகனான சிபிஆர் அவர் தான் வீட்டிற்கு போகிறார் என்ற மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் மித்ரோபி एनडीए ने ही एपीजे अब्दुल कलाम जी को भारत का राष्ट्रपति बनाकर यह सम्मान दिया था मूलिल நம்முடைய எண்டா கூட்டணியில்தான் தமிழகத்தை சேர்ந்த விஞ்ஞானியான திரு एपीजे अब्दुल कलाम அவர்களை குடியரசு தலைவர் என்ற மிக உயரிய பொறுப்பில் நாம் அமர்த்தி அழகு பார்த்தோம் नरेंद्र मोदी जी ने हमेशा तमिलनाडु तमिल, तमिल भाषा தமிழ் சஸ்கிரு கௌரவா நமது பிரதமர் மோடி அவர்கள் மக்களையும் தமிழ் மொழியையும் உணர்ந்தவராகத்தான் இருந்திருக்கிறார் அபி அபி மோதிஜி மகாராஜ் ராஜேந்திர சோல்சோ பல கங்கை கொண்டா சோலாபுரம் मंदिर का निर्माण शुभारंभ किया था इसके उपलक्ष में भगवान बृहदेश्वर का अभिषेक कर, कर गंगा का पानी लेकर जैसे राजा आए थे मोदी जी ने भी वहां श्रद्धांजलि देकर मंदिर का महिमा मंडन करने का काम किया तमिल मन मोड़ी मकल पंडेल पादातर नम भारत प्रधम मोदी अवर घर இப்பதான் சமீபத்தில் தஞ்சையில மிக பிரபலமான நம்முடைய சோழ மன்னர் ராஜேந்திர சோழன் அவர்களின் நினைவை கொண்டாடும் வகையிலே கங்கை கொண்ட சோழபுரத்தில் அவருடைய திருவுருவ சிலை நிறுவி அவருடைய நினைவை போற்றி மாபெரும் விழா எடுத்தார் அது மட்டுமல்ல பிரதமர் பிரகதீஸ்வரர் கோவில்ல எப்படி கங்கை கொண்டு அங்கேந்து கங்கையை கொண்டாரோ கங்கையின் புத்திரரான நமது மோடி அவர்களும் கங்கை நீரை கொண்டு வந்து இங்கு அபிஷேகம் செய்து வரலாற்றை இன்னொரு முறை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார் சௌராஷ்டிர தமிழ் சங்கமம் காசி தமிழ் சங்கமம் பவித்ரக் திருக்குள்ளோ தேரா பாஷாவுமே அனுவாத் கண்ணே கா காம் நரேந்திர மோடி ஜி காசி தமிழ் சங்கமம் என்ற மிகப்பெரிய நிகழ்வு ஆண்டாண்டு நடைபெறுகிறது இது மட்டுமல்ல சௌராஷ்டிரத்துக்கும் தமிழகத்துக்கும் இருக்கும் உறவை போற்றும் வகையிலே சௌராஷ்டிரா தமிழ் சங்கமும் நடைபெற்றது நம்முடைய தெய்வீக கவியான திருவள்ளுவரின் திருக்குறளை மேற்பட்ட மொழிகளிலே இப்போது மொழி மாற்றம் செய்து மோடி அவர்கள் தமிழுக்கு அணி சேர்த்திருக்கிறார் மித்ரோ அபி அபி சமய பாகிஸ்தானி ஆதங்கவாதியோன்னு हमारे निर्दोष नागरिकों की हत्या की मोदी जी ने वादा किया था कि आतंकवादी और उनके आकाओं को हम सबक सिखाएंगे और मोदी जी ने ऑपरेशन सिंदूर की परमिशन देकर पाकिस्तान के घर में घुसकर इनके आतंकी अड्डों को समाप्त करने का काम किया है சமீபத்தில் அப்பாவி பொதுமக்களை எல்லாம் மதத்தின் பெயரால் கொலை செய்த மிக பெரிய துக்ககரமான ஒரு நிகழ்வு பெஹல்காமில் நடைபெற்றது அப்போது நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் இந்த தீவிரவாத தாக்குதலை வேரோடு அளிப்போம் என்று சபதம் பூண்டு பாகிஸ்தானில் இருந்து செயல்பட்ட ஒவ்வொரு தீவிரவாதியின் வீட்டில் புகுந்தும் தாக்கி அவர்களை அழித்து ஆபரேஷன் சிந்துர் மூலம் சாதனை படைத்திருக்கிறார் சிந்தூர்னே அட்ரோசன் மகாதேவ் ஆகுசன் சிந்தூர் மூலம் தீவிரவாதத்தின் முதுகெலுமையே முறித்து காட்டினார் நமது மோடி அவர்கள் ஆபரேஷன் மகாதேவ் நடவடிக்கையின் மூலம் எந்த நபர்கள் அந்த தாக்குதலில் ஈடுபட்டார்களோ अड़क भाइयों भो तिरुवल्लुवर ने सदियों पहले कुरल कुलर, में शेर की व्याख्या की थी राजा की व्याख्या की थी वही राजा होता है जिसके पास सेना प्रेम करने वाली प्रजा धन मजबूत மஜபுத் சகோகி சக்திசாலி கிலே நரேந்திர மோடிஜி ஆர் சஃல் மோடி அவர்கள் நம்ம தெய்வ புலவர் திருவள்ளுவர் அவர்கள் நல்லாட்சி என்பது எது என்பதை விளக்கும் வகையில் ஒரு அருமையான திருக்குறளை கூறியிருக்கிறார் ஒரு நல்ல மன்னன் என்பவன் அருமையான குடிமக்கள் வலிமையான சேனை அருமையான ஒரு விளை நிலம் அருமையான மக்கள் இந்த நான்கையும் கொண்டு விளங்க வேண்டும் என்ற அந்த குரலின் ஒவ்வொரு பொருளையும் உணர்ந்தவராக அந்த குரலின் வழி நின்று தன் ஆட்சியை அவர் சிறப்பாக நடைத்துக் கொண்டிருக்கிறார் பிரதான் மந்திரி அகர் ஜெயல் ஜாஸ்கேஷன் இப்ப நாடாளுமன்றத்தில் ஒரு மிக முக்கியமான நிகழ்வு நடைபெற்றது சட்ட முன்வடிவு ஆயிர நூத்தி முன்னூத்தி முப்பது எடுத்து வைக்கப்பட்டது அதை எதிர்கட்சிகள் மிக வன்மையாக கடுமையாக எதிர்த்தன அந்த சட்டம் என்ன சொல்லுது எந்த பிஎம்ஓ முதலமைச்சரோ பிரதம மந்திரியோ யாராக இருந்தாலும் அவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டால் அவர்கள் பதவியில் தொடரக்கூடாது வரிஷ்ட மந்திரி கே போன்முடிஜி சென்டில் பாலாஜி ஆ ஜல் ரே இஸ்திஃபா நைதியா முதல் சர்காளுமன்றத்தில் எதிர்கட்சிகள் குதிக்கிறாங்க துள்ளி குதிக்கிறாங்க இப்படி ஒரு சட்டம் வரக்கூடாதுன்னு நான் நேரடியாக கேட்கிறேன் தமிழகத்தின் அமைச்சர்களாக இருக்கிற பொன்முடியாக இருக்கட்டும் செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும் ஒரு எட்டு மாதத்துக்கு வேலையும் இன்னொரு மிக பல மாதங்களும் சிறையில இருந்திருக்கிறாங்க ஆனால் சிறையில் இருப்பவர்கள் ஆட்சியாளர்களாக இருக்க முடியுமா ஜரா ஜோர் ஜெயல் மே ரேகா சர்க்கார் சலானி சாய்யே ஜெயில இருந்துகிட்டே ஆட்சி நடத்தனுமா ஏ டி எம் கே வாலே எக்ஸோ தீஸ் வென்ஸ்டிடூஷன் அமென்ட்மென்ட் பில் கோல் கேத்த अरे स्टालिन बाबू ये बिल को ब्लैक बिल कहने का आपको कोई अधिकार नहीं है क्योंकि आप तो ब्लैक डीड करने वाले मुख्यमंत्री हो काले काम करने वाले मुख्यमंत्री हो ना स्टाली नूत्र मुझे सट मुनवे कड़म அது எந்த அளவுக்கு சொல்ல போறாருன்னா கருப்பு சட்டம்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்றார் நான் சொல்றேன் ஐயா கருப்பு சட்டம்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை ஏன்னா நீங்க இருட்டு நடவடிக்கையில கருப்பு நடவடிக்கையில ஈடுபடுபவர் உங்களுக்கு அதை சொல்ல எந்த உரிமையும் இல்லை பாயோ வேணோ ஆனே வாலே தினோமே தமிழ்நாடுமே பிஜேபி சர்வீன சகோதர சகோதரிகளே வருங்காலத்தில் நம்ம பிஜேபி இவர்கள் கூட்டணியில் இருக்க என் ஆட்சிதான் அமைய இருக்கிறது சர்க்கார் பூரமே சேப்ட் சர்க்கார் இந்திய நாட்டிலேயே

அதுக்கப்புறம் இன்னும் சொல்ல போனா இலவச வேட்டி சேலை கொடுக்கறதுல ஊழல் கேஷ் பார் வேலை கொடுக்கறதுக்கு பணம் வாங்குறதுல ஊழல் சிவப்பு மண் ரெட் சாண்ட் திருடுறாங்க எல்லாத்துக்கு மேல ஏழை மக்கள் சம்பாதிக்கிற மன்ரேகா ஸ்கீம்ல கூட அவங்க ஊழல் செய்து அவங்க ஊழலின் உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கிறார்கள் आज यहां पर दक्षिण तमिलनाडु के 28 विधानसभा क्षेत्र के सात हजार नौ सौ सतासी बूथों के 25,000 हजार से ज्यादा कार्यकर्ताओं का सम्मेलन है मैं आप सबके सामने कहने आया हूं कि 2024 के लोकसभा में हमारे एनडीए गठबंधन को 18 परसेंट वोट शेयर मिला था इनके

तो लगभग लगभग उनचालीस प्रतिशत वोट एनडीए का होता है सदी मेमिया का के साथ गठबंधन केवल राजनीतिक समझौता नहीं है तमिलनाडु के विकास का एक नया रास्ता है एनडीए डी ए कूटनी

हमारे बूथ के हजारों लाखों कार्यकर्ताओं को जाता है நண்பர்களே இப்ப பேசின எல்லா தலைவர்களும் சொன்னாங்க போட்டியிட்ட எல்லா இடத்திலும் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வெற்றியை குவித்துக் கொண்டிருக்கிறது அந்த மாதிரி நம்ம இந்தியா முழுமையும் வெற்றி பெறுவதற்கான காரணம் உங்கள மாதிரி இருக்கிற பூத்துல வேலை செய்யறாங்க பாருங்க அவங்கதான் அந்த வெற்றிக்கான காரணம் அகிலே ஆட்மா கேந்தர் हमारा हरेक कार्यकर्ता नुक्कड़ सभाएं करेगा घर घर जाएगा तमिलनाडु की हर माता बहन दलित आदिवासी पिछड़े का संपर्क करेगा और मोदी जी की योजनाएं और मोदी जी के विकास के एजेंडा को तमिलनाडु के हर घर में पहुंचाने का काम நண்பர்களே நீங்க எட்டு மாத காலத்துல ஒவ்வொரு பூத்துல இருக்கவங்களும் போட வேண்டும் தெருமுனை கூட்டங்கள் போட வேண்டும் வீடு வீடாக போக வேண்டும் அதே மாதிரி எல்லா சகோதர சகோதரிகள் தாய்மார்கள் எல்லாரையும் பார்த்து மோடி அவர்களின் அரிய பல திட்டங்களை எல்லாம் எடுத்து சொல்லணும் அவங்க எல்லாம் எப்படி பயன் பெறுவார்கள் அதே போல தலித் மக்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஒடுக்க மக்கள் இவர்களை எல்லாம் நீங்க சந்தித்து பேச வேண்டும் அவர்களுக்கு என்னென்ன திட்டங்கள் அரசு திட்டங்கள் பயன்படும் என்பதை அவர்களுக்கு விளக்கி வீடு வீடாக சென்று நீங்கள் மக்களை சந்திக்க வேண்டும் பாரதிய ஜனதா பார்ட்டி சபை சையோகோ ஜித்தான நம்ம கூட்டணியில் போட்டியிடுற वेपाल व्यक्ति का उड़क वे भाईयो बहनो ये इंडिया अलायस वाले ना तमिलनाडु का भला कर सकते हैं ना देश का भला कर सकते तालीम जी का एक ही एजेंडा है अपने बेटे को मुख्यमंत्री बनाना और सोनिया गांधी का भी एक ही एजेंडा है अपने बेटे को प्रधानमंत्री बनाना मगर मैं दोनों को कहना चाहता हूं ना राहुल गांधी प्रधानमंत्री बन सकते हैं ना उदय निधि मुख्यमंत्री बन सकते हैं दोनों जगह एनडीए का विजय निश्चित है मोदी जी का विजय निश्चित ना कनव कौरा அவங்க ரெண்டு கட்சிக்கும் இந்தி கூட்டணியில திமுக ஒரே லட்சியம் என்னவென்றால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரே ஒரு லட்சியம் என்னவென்றால் ராகுல் காந்திய பி எம் ஆக்கணும் ஆனா நான் சொல்லிக் கொள்கிறேன் ஒரு நாளும் உதயநிதி சிஎம் ஆக போவதில்லை முதல்வராக வர முடியாது ராகுல் காந்தி அதே போல பிரதமராக வர முடியாது அந்த இடத்திலெல்லாம் என்டிஏ கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை குவித்து ஆட்சி அமைக்கும் என்று உறுதி கூறுகிறேன் இது மட்டும்தான் பனீர்னா மில்கி மிஸ்ட் ஓன்லி மில்கி மிஸ்ட் மின்னம்பலம் டாட் காம் தமிழ் முதல் மொபைல் பத்திரிகை